செவ்வாய் வெள்ளி கூட விளக்கு ஏத்தலாம் சார். அவங்க அதுவும் பண்ண மாட்டேன்றாங்க. ஒரு நாலு கிழமையில நான்வெஜ் எடுத்து சாப்பிட்றாங்க, அதுக்கும் அவங்க நான்வெஜ் எடுத்து சாப்பிட்றாங்க, அதுக்கும் அவங்க
போட்டு குடுக்குறியா?
இல்ல,
நம்ம வீட்டுல கூட அப்படிதான் விளக்கு ஏத்த மாட்டாங்க, நான்வெஜ் சாப்பிட்டு இருப்பாங்க.
அப்போ
ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
ஒரு நாளாவது கோயிலுக்கு போகணும் சார், அதுவும் பண்றது இல்ல.
Control control.
கோயிலுக்குன்னு கிளம்புறாங்க சார், பயபக்தியோட கும்பிட போறாங்கன்னா அது ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி தான் போயிட்டு வராங்க. கோயில் சாமி கும்பிட போகல.
சரி விடு, தெரிஞ்சு போச்சுல ஐயா சாமி, விடு. சரி,
கோவிலுக்கு போறச்ச சாரி போட்டுட்டு போனா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். தலையை விரிச்சு போடாம கொஞ்சம் பின்னிட்டு கொஞ்சம் பூ வைக்கலாம்.
பெட்டி அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
பொட்டு சார் ரொம்ப இத்துளூண்டு பூண்டு.
இப்ப நீங்களே ரொம்ப இத்துணூண்டு தான் வச்சிருக்கீங்க. எனக்கு நீங்க பொட்டு
பொட்டுது கேமரால காட்டு, என்ன பொட்டுது? நல்லா பெருசா இங்க பாருமா, இங்க வாமா, வைமா, இந்த மாதிரி வைமா.
மேல நான் சந்தனம் வச்சிருக்கேன், குங்குமம் வச்சிருக்கேன்.
இப்ப சந்தனம் வைக்கிறதெல்லாம் நம்ம கலாச்சாரமா?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
நீங்களே பொட்டு சின்னதா வைக்கிறாங்கங்கிறீங்க, நீங்களே பொட்டு சின்னதா தானே வச்சிருக்கீங்க.
செய்வான், இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு. இவங்க
காலையில எழுந்து ஒரு தண்ணி தேய்ச்சி கோலம் போட்டோம், அது ஏமா இப்படி செய்யலன்னா, நான் இல்ல எட்டு மணிக்கு தான் எழுந்திருப்பேன்.
எந்திரிக்கல, காலையில வெள்ளன எந்திரிக்கணும். அதெல்லாம் உனக்கு அது எங்க தெரிய போகுது? உனக்கு அறிவும் இல்ல, காலை பத்து மணிக்கு தானே எந்திரிப்ப நீ.
பக்திக்குள்ளேயே ஒரு உங்க விருப்பங்கள் எல்லாம் கொண்டாடுற மாதிரி இருக்கு. ஏன்னா சீக்கிரம் எந்திரி முதல்ல.
சீக்கிரம் எழுந்திருக்கணும்.
சீக்கிரம் எந்திரிக்க வைக்கிறதுக்கு தான் பக்தியவே இழுக்கிறீங்களான்னு கேக்குறேன் நானு.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
நாலு மணிக்கெல்லாம் நான் எந்திரிப்பேன் சார்.
உங்களை நாலு மணிக்கு எழுந்திரிக்க சொன்னது யாரு?
என்னுடைய மாமியார்.
நாங்கெல்லாம் எங்க மாமியாருக்கு முன்னாடி எந்திரிச்சு சமைச்சு எல்லா வேலையும் பார்த்தது அந்த பலன் இந்த குடும்பம் இன்னைக்கு நல்லா பெருசா இருக்கு.
கேக்குறது என்னன்னா, நீங்க உங்க வீட்டுல எத்தனை மணிக்கு எந்திரிச்சிட்டு இருந்தீங்க?
அஞ்சு மணி.
அஞ்சு மணிலாம் இல்ல, சும்மா சொல்லுங்க, எனக்கு தெரியும்.
உங்ககிட்ட சொன்ன ஊர் பூரா சொல்லிருவேன்.
ஏடா ஊர் ஃபுல்லா சொல்ல, இது நகை கடை விளம்பரமா சொல்லு.
எழுப்புனாதான்
எழுப்புனாதான் எந்திரிப்பேன் இல்லையா?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, நான் எழுப்பாமையே நீ ஏன் வந்து ஆறு மணிக்கு எழுந்திரிச்சுக்கோ.
நீ ஏமாந்துட்ட, நீ சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு நீ ஏமாந்துட்டு இப்பயும் போட்டுட்டு எந்திரிக்கல வந்துக்கலாம்னு பேசினா.
உங்க மாமியார் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
மக்களே, அதாவது மக்களுக்கு எவ்வளவு அவி ஆனா இந்த இருந்தாலும் இதை வந்து
ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க நாலு மணிக்கு எந்திரிச்சீங்கல்ல, அது பக்தி கிடையாது,
பயத்துல எழுந்திரிச்சேன்.
இங்க பாரு, ஏதாச்சும் ஒரு பக்கம் ஆட்டு, ஒண்ணு இப்படி ஆட்டு, இல்லைன்னா அப்படி ஆட்டு.
இவங்களை சீக்கிரம் எந்திரிக்க சொல்ற நீங்க காலையில எந்திரி, வீட்டு வேலைகளை பாரு, வாக்கிங் போ அப்படி சொன்னா புரியுது.
என்னாச்சு?
ஷாக்காமா.
ஓகே.
ஆனா பக்தியான மருமகளா இருந்தா நீ ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும் அப்படின்னு எப்படி கேட்க முடியும்னு?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
இப்ப மாமியாக்களை நாங்க அந்த காலத்துல பயந்தோம், இந்த கால பொண்ணுங்க பயப்படுறது இல்ல.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
நாலு கிழமை தெரியாதப்போ பிளாக் சாரி கட்டிட்டு வரும்பொழுது மாட்டுவேன் சார். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கருப்பு கட்டிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு.
பாவம் பண்ணிட்டீங்கப்பா, பாவம் பண்ணிட்டீங்க. ஆமாப்பா.
எனக்கு எது ஃப்ரீ டைமோ அதுதான் வந்து எனக்கான நல்ல நேரம்னு வச்சுக்கோங்களேன்.
வச்சுக்கோங்க.
வச்சு நான் வச்சுக்கிறது நான் சொல்றது நீ கேளுடா.
நான் நான்வெஜ் வந்து நைட் எனக்கு இப்ப எடுத்து சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா அது வெள்ளிக்கிழமையா சனிக்கிழமையான்றதே எனக்கு தெரியாது.
ஆரம்பிச்சிட்டான்டா.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
எடுத்து சாப்பிட்டுருவேன். அவ்வளவு தேவையில்லை, ஒரு நேரம் சாப்பிட்டேன், இதுக்கு பெரிய அலட்டிக்க வேண்டாம்.
என்னவே அடிக்கடி வரம்பு மீறி பேசுறானே.
என்னோட
புரிஞ்சுக்கிட்டேன் நானு. சரி, அவ சொல்றதை நான் புரிஞ்சுக்கிட்டதுனால இப்ப நான் விட்டுட்டேன் நானு.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்ல, உங்களுக்கு இருந்தா மீறப்படும்.
ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆச்சு, இதுக்கு தாமா சொல்றேன் வெள்ளிக்கிழமை ஒரு விளக்கேத்துமா அப்படின்னு சொல்றாங்க.
பாத்தீங்களா பாத்தீங்களா நண்பர்களே, என்ன ரோசனை பண்றானுவா.
சம்பந்தப்பட்ட விஷயத்துல
சண்டே மாஸ்க் வர சொல்லுவாங்க சார். எட்டு மணிக்கு மாஸ்க்னா செவன் தேர்ட்டிக்கே ஆரம்பிச்சிருவாங்க சார்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
கிளம்பு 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 கிளம்பு, ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டா போலாமே. முடியாது முடியாது, ஸ்டார்டிங்ல இருந்தே அங்கதான் இருக்கணும், கிளம்பு.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகிறியாடா?
இந்த ஆளே அழுகிற.
அப்படியே இருந்தாலும் பாதியில அப்படி வந்துட்டாங்கன்னா பாதியில கிளம்பி வந்துருவாங்க.
என்ன சொல்லணும், இது எப்படி தெரியுமா இருக்குது அண்ணா, நீ கேள.
ஏய், சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன் போடா.
இவ்வளவு போராட்டத்துக்கு நடுவுல உங்க வீட்டுக்காரர் எங்க இருப்பாரு?
அவர் கிரிக்கெட் விளையாட பேட் எடுத்துட்டு போயிடுவாரு.
இவ கல்யாணம் பண்ணின்னு வரதுக்கு முன்னாடி அவன் சர்ச்சிலே தான் இருப்பான்.
நடுவுல கட்டு போயிட்டானா கல்யாணம் பண்ண உடனேயும்? ஆமாவா?
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பொண்டாட்டி சர்ச்சுக்கு போறப்ப கூட சர்ச்சுக்கு போகாம கிரிக்கெட்டுக்கு போறானே ஏன்?
அது அவள்கிட்ட தான் கேட்கணும்.
எது
நான் வச்சுன்னு இருந்த வரைக்கும் சர்ச்சுக்கு வந்துன்னு இருந்தா.
நானே எத்தனையோ பேரை பாத்திருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா எங்க அப்பா.
திருமணத்துக்கு பிறகு சர்ச்சுக்கு போறது இல்ல,
அது மேல அந்த பக்தி குறைஞ்சிருச்சு, நான் அதனால விட்டுட்டேன்.
என்ன குமார் அவசரப்பட்டிய?
அப்ப உங்களை கேட்டிருப்பாங்களா முன்னால, ஏன்டா சர்ச்சுக்கு வந்த பையன் இப்ப வராம
இல்ல, அது ஏன் தனிப்பட்ட விருப்பம், நீங்க கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு
சொல்லி
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு தப்பா இல்ல.
அப்ப அப்படி எப்படி விட முடியும்?
நீங்க விட முடியாதுன்னா இவரை தானமா அடிச்சு இழுத்துட்டு போகணும்.
நான் என்ன சொல்றேன், நீ வந்தனே அவன் வருவான். என்னால கூட்டிட்டு போக முடியாது, நீ செய்யன்ற.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
I am not prepare to answer for the silly question.
இத்தனை வருஷம் பெத்து வளர்த்து ஆளாக்கி இருக்கீங்க, உங்களாலே முடியல. பத்தாவதுக்கு நீங்க ரொம்ப பக்தியான ஆளு.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படான்னு தெரியல நீங்க.
அது நீங்க அவங்க நீங்க ரெண்டு பேரும் டீல் பண்ணிக்கோங்க, என்ன உள்ள கொண்டு வராதீங்க.
நீ செம எஸ்கேப்டா நீ. ஏ
நான் ஒரு வித்தியாசமான ஆளு. என் கேரக்டரே நீ புரிஞ்சுக்க முடியாது. என் கேரக்டரே வித்தியாசமா இருக்கும்.
அவளால கண்டிப்பா முடியும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. உனக்கு கடவுள் மேல நம்பிக்கை வா வர வையே.
எதுக்கு இதெல்லாம்? முதல்ல நீ என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
வாய்ப்பே இல்ல சார். முப்பது வருஷமா வாழ்த்து அவங்களாலே கூட்டு போக முடியாதப்ப அஞ்சு வருஷம் வந்து நான் எப்படி சார் கூட்டு போக முடியும்?
முருகா என்னப்பா சொல்றீங்க? என்னம்மா இப்படி பண்றீங்களேமா?
அவர் சர்ச்சுக்கு வரது போறதுங்கிறது அவங்க ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே. அதுல நீங்க தலையிட முடியுமா?
முடியாது.
அப்ப அதை சொல்லிருங்க.
போயிட்டாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டாங்க.
என்கிட்ட?
நான் சர்ச்சுக்கு வரல.
இல்ல நீங்க சர்ச்சுக்கு வரதுல எப்படியா இருக்காங்க?
தம்பி காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லிருக்கேன் நான்.
கேக்கல.
நீங்க ரெண்டு பேர் பேசிக்கோங்க, என்ன குறுக்க இழுக்காதீங்க.
பேசாத பத்தி பத்தி தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத பையன். பிரச்சனை உண்டாக்காத வேலையை ஏதாவது கலவரத்தை உண்டாக்கிட்டு இருப்பான்.
இல்ல சார்.
பேச.
பத்து வாரம் நீ வந்தனா பதினோராவது வாரம் அவனை நீ இட்டுன்னு வருவ.
ஆம்பளையா இருந்தா வா, பொம்பளையா இருந்தா வராத. ஓகே.
இவன் ஏன் இந்த மாதிரி ஆனான்றது இப்ப எனக்கு ரொம்ப வருத்தமாவே இருக்கு.
இருக்கு. நாலு மணிக்கு எந்திரிச்சது பூரா வேஸ்ட்.
வேஸ்ட்.
நீங்க நீங்க எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அது ஒண்ணும் கிடைக்காது. அம்மையா என் வயித்துல சும்மா விடாத பண்ணலாம். பார்த்து நல்லா இருந்துக்க.
ட்ரிப் நம்ம எதுக்கு போவோம்? என்ஜாய் பண்ணலாம் தானே போவோம். அவங்க ஃபர்ஸ்ட் கண்டிஷனே என்னன்னா, ஒரு கோயிலாச்சு போட்டிருக்கீனா வருவேன். அதே பாயிண்ட் தான் சார் கேக்குறேன். வருஷத்துல போற ஒரு தடவையில கூட உங்களுக்கு கோயிலுக்கு ஏன் போகணும்? நீங்க
எப்ப எப்பனே இருப்பீங்களாடா?
மச்சான் யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
நல்ல பிளேயர்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோ லைக் நிறைய போடுங்க.
நண்பர்களுங்க, சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் ஒரு அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள். சில நண்பர்களே, என்ன நான் எவ்வளோ கஷ்டம் வீடியோ போடுறீங்க, நான் காரணம் கிடையாது. நான் என்னுடைய யூடியூப் சேனலை பாருங்கள். எல்லாத்துக்குமே நான் ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி தான் வச்சுருக்கேன். ரைட்டு படி
பாத்துக்கோங்க, நான் லைட்டா தொடுறேன். இப்படிதான் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். திருப்பி வாங்க, திருப்பி அன்சப்ஸ்கிரைப் ஆகிவிடும். செய்யக்கூடாது. அதனால என்ன செய்ய வேண்டும்? ஒரே ஒரு நிமிடம்.